எனக்கு விரோதமாக வருகிறானே. அவன் தன் சகோதரனுடைய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டதனால் தாயின் நிமித்தம் ஆதலால் அவனுக்கு பயம் உண்டாயிற்று. அவன் தன் சொந்த தகப்பன் வீட்டுக்கு வரும் பொழுது தன் சகோதரனை பார்த்து பயப்படுறான். அப்பொழுது அவன் என்ன பண்றான்? தன்னில தனித்து போகிறான். ஹல்லேலூயா. தனித்து தேவனோடு போராடுகிறான். ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கப்பா, என் சகோதரனை சந்திக்க வேண்டும் என்றால், இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, உன் குடும்பத்தில் இருக்க உன் நபர்களை நீ சந்திக்க வேண்டும் என்றால் தோல்வியோடு போய் நீ சந்திக்க கூடாது. ஆமென். ஹல்லேலூயா. நீ ஜெயித்தவன் என்றால் ஜெயத்தை பெற்றுக்கொண்டு உன் சகோதர சகோதரி நீ சந்திக்கும் பொழுது கர்த்தருக்கு சாட்சியாய் நிற்பார். ஹல்லேலூயா. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கப்பா. ராம் முழுவதும் தனித்தவனாயிருக்கிறான். அவன் ஜெபம் பண்றான். உன் பெயர் என்ன என்று கேட்கிறார். பாருங்க, அவன் பேர் யாக்கோப் என்பது தேவனுக்கு தெரியும். ஏன் கேட்கிறார்? அவன் சொல்றான், என் பேர்